என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது ஆசீர்வாதமாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் நன்றியப்பா. உம்மை காலையிலும் மாலையிலும் போற்றுகிற வரத்திற்காக நன்றி கூறுகிறோம். எமது இதயங்களை சூழ்ந்திருக்கிற பாவம், அச்சம் மற்றும் விசுவாசமற்ற இருளை அகற்றி உமது திருமகன் இயேசு என்னும் நிறை ஒளிக்கு எம்மை வழிநடத்தும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the gift of this new day. We make our prayer to you at morning, noon, and evening. Dispel from our hearts the darkness of sin, O Lord, and bring us to the true light, Christ your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, God forever and ever. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது ஆசீர்வாதமாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் நன்றியப்பா. உம்மை காலையிலும் மாலையிலும் போற்றுகிற வரத்திற்காக நன்றி கூறுகிறோம். எமது இதயங்களை சூழ்ந்திருக்கிற பாவம், அச்சம் மற்றும் விசுவாசமற்ற இருளை அகற்றி உமது திருமகன் இயேசு என்னும் நிறை ஒளிக்கு எம்மை வழிநடத்தும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது ஆசீர்வாதமாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் நன்றியப்பா. உம்மை காலையிலும் மாலையிலும் போற்றுகிற வரத்திற்காக நன்றி கூறுகிறோம். எமது இதயங்களை சூழ்ந்திருக்கிற பாவம், அச்சம் மற்றும் விசுவாசமற்ற இருளை அகற்றி உமது திருமகன் இயேசு என்னும் நிறை ஒளிக்கு எம்மை வழிநடத்தும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது ஆசீர்வாதமாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் நன்றியப்பா. உம்மை காலையிலும் மாலையிலும் போற்றுகிற வரத்திற்காக நன்றி கூறுகிறோம். எமது இதயங்களை சூழ்ந்திருக்கிற பாவம், அச்சம் மற்றும் விசுவாசமற்ற இருளை அகற்றி உமது திருமகன் இயேசு என்னும் நிறை ஒளிக்கு எம்மை வழிநடத்தும். ஆமேன்.
இன்றைய மன்னா.